TubeTamil காணொளி நேயர்களுக்கு மதிய வணக்கம். பாப்பரசர் மிலானோஸ் கத்தோலிக்க சான்காலோ இன்ஸ்டிடியூட் என்கின்ற இடத்தில் நேற்று பல ஆயிரக்கணக்கானவரிடையே பேசியிருக்கின்றார். அத்தருணம் அவர் இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்ற மத்திய கிழக்கு பிரச்சனைகளுக்கு அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் தான் காரணம் என்று குற்றம் சுமத்தியிருக்கின்றார். இதற்கு காரணம் இந்த நாடுகள் ஆயுதம் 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 என்று தொடர்ந்து மத்திய கிழக்கு பகுதிகளுக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்து வருகின்றன. இதன் காரணமாக இவர்களுடைய ஆயுதங்களினால் பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள் சுட்டுக் கொல்லப்படுகின்றார்கள். ஆகவே ஐரோப்பிய ஒன்றியமும் அமெரிக்காவும் அங்கிருந்து வருகின்ற அகதிகள் தஞ்சம் கோருவோரை ஏற்று அனுசரிக்க வேண்டும். மேலும் அங்கிருந்து வருவோர் கிரிமினல்கள், எமது மக்களை கொலை செய்கிறார்கள், போதை வஸ்து கடத்தல்காரர்கள் என்று கூறப்படுகின்ற அமெரிக்க அதிபரும் சில ஐரோப்பிய தலைவர்களுடைய நியாயங்களை அவர் புறந்தள்ளினார். அவர் கூறுகின்ற பொழுது, நைஜீரியாவிலிருந்து வருகின்ற ஒரு ஏழை ஒரு மாபியா பொஸ்ஸாக இருக்க முடியாது. மாபியா வர்த்தகமும் மாபியா பொஸ்களும் ஐரோப்பாவினுடைய உற்பத்திகள். அவைகளை ஆப்பிரிக்க ஏழைகளின் மீது சுமத்தி அவர்களை குற்றவாளியாக காண முடியாது என்றும் அந்த குற்றச்சாட்டுகளை அவர் அடியோடு நிராகரித்தார். ஆகவே இந்த மக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற பாப்பரசர் கூறியிருப்பதானது மேலைத்தேய தலைவர்களுக்கு கசப்பான ஒரு அடியாகவே இருக்கின்றது. வடகொரியாவிலே வடகொரிய மரதனோட்ட போட்டி என்கின்ற போட்டி நடைபெறுகின்றது. இந்த போட்டி ஆறாவது ஆண்டாக இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. உலகத்தின் பல பாகங்களில் இருந்தும் உல்லாச பயணிகள், மரதனோட்ட வீரர்கள் வடகொரிய மரதனோட்டத்திற்கு சென்று அங்கு ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு இரட்டிப்பாக உயர்ந்திருக்கின்றது. முன்னர் சென்ற ஆண்டு நானூற்றி ஐம்பது பேர் மட்டும் ஓடினார்கள். இந்த ஆண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர் வரை ஓடுகின்றார்கள். இந்த மரதன் ஓட்டம் ஆனது இறந்த வடகொரிய தலைவரும் ஸ்தாபகரும் ஆகிய கிம் இல் சுங்கினுடைய ஞாபகார்த்தமாக நடைபெற்று வருகின்றது. அடைக்கப்பட்ட வடகொரியாவிலே வடகொரிய மக்களும் மகிழ்வோடு வெளிநாட்டு மக்களுடன் இணைந்து மரதனோட்டத்தை ஓடுகின்றார்கள். இதற்கான ஏற்பாடுகளை மேலை நாடுகளில் இருக்கின்ற பல உல்லாச பயண நிறுவனங்கள் மேற்கொண்டிருக்கின்றன. இந்த மரதனோட்ட போட்டியிலே உலகத்தின் பிரப பிரபலமான மரதனோட்ட வீரர் அர்டனோல் ஓடுகின்றார். இவர் மெகடோனியன் நாட்டை சேர்ந்தவர். முப்பத்தி நான்கு வயதுடைய இவர் நியூயார்க், ஜப்பான் உட்பட உலகின் முப்பது பெரிய மரதனோட்ட போட்டிகளில் ஓடியவர். இப்பொழுது வடகொரிய மக்களை மகிழ்விக்க வடகொரியாவிலும் ஓடிக்கொண்டிருக்கின்றார். இன்று வடகொரியாவினுடைய வீதிகள் அடைக்கப்பட்டவையாக இருக்கின்ற காரணத்தினால் மரதனோட்டம் சுமார் பத்து கிலோமீட்டர் கொண்டதாக அரை பகுதி மரதனோட்டமாக இருக்கும். எனினும் இந்த மரதனோட்டத்தின் மூலமாக வடகொரிய மக்களினுடைய வீதிகளை உலக மக்கள் பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று இங்கிருந்து பங்கேற்க சென்றிருக்கும் மேலத்தைய மரதனோட்ட வீரர்கள் தெரிவிக்கின்றார்கள். இது TubeTamil காணொளிக்கான மதிய நேர செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே, மீண்டும் மாலை செய்திகளில் சந்திக்கலாம்.